ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema நடக்கக்கூடிய உடனுக்குடன் அப்டேட்ஸ் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்ல பார்க்கலாம். SRI LAKSHMI MOVIES தயாரிப்பில் சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் ஏஆர் முருகதாஸ் உடைய டைரக்ஷனில் அனிருத்துடைய இசையில் உருவாயிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மதராசி. அண்ட் இந்த திரைப்படம் நெக்ஸ்ட் மந்த் வந்து ரிலீஸ் ஆக போகுது, செப்டம்பர் ஃபிஃப்த்து. இப்போ thirty days to go poster வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. சான்வி மேகனா பியூட்டிஃபுல்லான பிளாக் ட்ரெஸ்ல டர்ட்டில் நெக்கில் எடுத்துட்டு ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். சித்தாரா என்டர்டெயின்மெண்ட்ஸ் ஃபார்ச்சூன் ஃபோர் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் மாஸ் ஜதாரா வந்து உருவாயிட்டு இருக்கு. இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு பானு போகவரப்பு. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ரவி தேஜா, ஸ்ரீலீலா வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து ஓலே ஓலே சாங் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ ரசிகர்கள் சோஷியல் மீடியாவில் சூப்பராக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. படம் வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி செவன்த் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அபர்ணா தாஸ் பிளாக் ஷேடோவில் அவங்க எடுத்துட்ட கேஷுவல் கிளிக்ஸ் இது உங்களுக்காக. வாட்டர்மேன் ஃபிலிம் எல்எல்பி உடைய தயாரிப்பில் அர்ஜுன் அசோகனுடைய நடிப்பில் விஷ்ணு சசிசங்கருடைய டைரக்ஷன்ல வெளிவந்த திரைப்படம் தான் சுமதி வளவு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை படக்குழுவினர் இப்போ வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா eleven point one five crores வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வாங்கியிருக்கின்ற அப்டேட் வெளிவந்ததுலேருந்து அர்ஜுன் அசோகனுடைய ஃபேன்ஸ்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஐஸ்வர்யா ராஜேஷ் காஞ்சிபுரம் சில்க் சாரியில் ரொம்ப ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
பிளேஸ்மித் ஸ்டுடியோ சவுத் ஸ்டுடியோடைய தயாரிப்பில் தர்ஷன் காளி வெங்கட்டுடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் ஹவுஸ்மேட். அண்ட் இந்த திரைப்படத்தை ராஜாவில் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து மின்னாலி என்ற பாடல் வந்து வீடியோ சாங்காக வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு சோஷியல் மீடியாவில் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. ஸ்ரீதேவி விஜயகுமார் ரீசெண்டாக பிளாக் கார்டர் செட்டில் அதுக்கேற்ற மாதிரியான எம்ப்ராய்டரி பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய கேப்போட அவங்க வந்து மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் பார்க்கறதுக்கு ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான பிளாக் லேடியாக இருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. சன் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜுடைய டைரக்ஷனில் அனிருத்துடைய இசையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய நடிப்பில் ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கூலி. அண்ட் இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த் அவர்களோட சேர்ந்து ஸ்ருதி ஹாசன், சத்யராஜ், உபேந்திரா, நாகார்ஜுனா, ஆமிர் கான், சௌபின் ஷஹர் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்துக்கு seven days to go poster வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. கிருத்தி சனோன் அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஸை இப்போ இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க வந்து அப்ராட் ட்ராவல் போயிருந்தாங்க. அதில் அசமெட்ரிக் ஸ்கர்ட்டோட லாங் கேப் ஜாக்கெட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். பரிதாபங்கள் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் கோபி சுதாகருடைய நடிப்பில் விஷ்ணு விஜயனுடைய டைரக்ஷனில் உருவாயிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ஓ காட் பியூட்டிஃபுல். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய புதிய அப்டேட்டாக பிரைட் அப்டேட்டுன்ற போஸ்டர் வந்து படக்குழு வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் அது வந்து இப்போ கோசு ஃபேன்ஸ் வந்து ட்ரெண்ட் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. சைத்ரா அவங்களுடைய ரீசன்ட் செல்ஃபிஸ் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஃபோட்டோ டம்பா அவங்களோட இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ்க்கு வந்துட்டு இருக்கு.
சென்ட்ரல் பிக்சர்னுடைய தயாரிப்பில் நரேன், ஆண்டனி பாபுடைய நடிப்பில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து சாகசம். அண்ட் இந்த திரைப்படத்தை பிபின் கிருஷ்ணா வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. படம் வந்து ஆகஸ்ட் எயித் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இப்போ one day to go poster வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. சோனம் பாஜ்வா பைஜாமா கார்டியட் செட்டில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. ஏபி இன்டர்நேஷனல் மற்றும் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் ஃபஹத் ஃபாசில் வடிவேலுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மாரிசன். அண்ட் இந்த படத்தை சுதேஷ் சங்கர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஸ்னீக் அண்ட் பீக்கை வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் ஆல்ரெடி தியேட்டரில் சூப்பர் ரெஸ்பான்ஸோடு போயிட்டு இருக்கிறதுனால இன்னும் இந்த ஸ்னீக் அண்ட் பீக் வந்து படத்தை பார்க்காதவங்களுக்கு இன்னும் பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட படத்தை போய் பார்க்கணுன்ற எதிர்பார்ப்பு கொடுத்துருக்கு. பூமிகா ரீசெண்டாக அவங்க சல்வார் சூட்டில் எடுத்துக்கிட்ட சன்லைட் கேஷுவல் லுக் ஃபோட்டோ இதோ வாங்க பார்க்கலாம். ஆனந்தா மீடியாவுடைய தயாரிப்பில் அனுபம பரமேஸ்வர் சங்கீதாவுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய தெலுங்கு திரைப்படம் தான் பரதா. அண்ட் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு பி பிரவீன் காண்ட்ரகுலா. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து ஏகரி நீ ரேகாலான்ற பாடல் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியால ரசிகர்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. சஞ்சனா நடராஜன் அவங்களுடைய செல்ஃபீஸ் அண்ட் அவங்க பிடிஎஸ் ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதில் பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டான போசஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
சாந்தி டாக்கீஸ்னுடைய தயாரிப்பில் ஸ்ரீ கணேஷுடைய டைரக்ஷனில் சித்தார்த், தேவயானி, சரத்குமாருடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் த்ரீ பிஹெச்கே. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய பியூட்டிஃபுல்லான ஒரு சாங்காக சொல்லக்கூடிய ஒரு காணா அப்படி பாடல் வந்து இப்போ வீடியோ சாங்காக வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் இந்த பாடல் மக்கள் மனசை பயங்கரமாக கவர்ந்திருக்கு. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.